வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டுல ஒரு வினோதமான வழக்கம் இருக்கு. எந்தெந்த செய்திகளை நம்ம பார்க்கணும் அப்படிங்கறத நம்ம டிசைட் பண்றது இல்லை, அதை அந்த ஊடகங்கள் தான் டிசைட் பண்றது. அப்படியே பார்க்கிற செய்திகளையும் எந்த நோக்கத்துல எந்த கோணத்துல பார்க்கணுங்கிறதையும் அவங்களே டிசைட் பண்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, செய்திகளுடைய உண்மைத்தன்மை மறைக்கப்படுகிறது. இந்த மாதிரி செய்தி மூலம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலமா செய்திகளோட மூலத்துக்கு போய் அந்த மறைக்கப்பட்ட உண்மைகளை மக்களுக்கு வெளிக்கொணர வைக்கும் ஒரு சிறிய முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. இதுல நான் ராமானுஜம், என்னுடைய நண்பர் ரவிசங்கர் அவரும் இணைஞ்சிருக்காரு.
அருமை.
உங்களுக்கு சில குறுஞ்செய்திகளும் சில விரிவான செய்திகளும் வழங்க இருக்கிறோம். சார், இப்ப நான் முதல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த
வணக்கம், வணக்கம். முதல்ல வணக்கம். அந்த செய்தி மூலம் நேயர்கள் எல்லாருக்கும் நான் ரவிசங்கர், வணக்கம். சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு பெரிய கடத்தல் கும்பல் சென்னை விமான நிலையத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமா சார்.
அது என்ன சார் விஷயம்?
ஆமா சார், இவங்க என்ன பண்றாங்க, 2 மாசத்துல வெளிநாட்டிலேருந்து கடத்தி வரப்பட்ட 167 கோடி ரூபாய் வேல்யூ உள்ள தங்கத்தை மறைச்சு வெளியில கொண்டு வந்திருக்காங்க. இது என்னன்னா, சென்னையில இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் டெர்மினல்ல நிறைய கடைங்க இருக்கு சார். அந்த கடையில ஒரு கடையில தான் இந்த மார்க் கடத்தி கொண்டு வரப்பட்ட தங்கத்தை வெளியில கொண்டு போறதுக்கு இவங்க ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இது என்ன, இதை தெரிஞ்ச உடனே இந்த கஸ்டம்ஸ் அபிஷியல்ஸ் அங்க இருக்கிற கடையெல்லாம் சோதனை பண்ணிருக்காங்க. அதுல சோதனை பண்ணும் பொழுது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த கடையில அங்க ஒரு கடை இருக்கு, அதுல ஷபீர் அலி அப்படிங்கிறவர் கடை வச்சிருக்கார் அந்த டெர்மினல்ல ஒரு கடையில. அந்த கடையில தான் துபாய் உள்ளிட்ட பல நாட்டிலிருந்து அந்த டிரான்சிட்ட வராங்க இல்லையா பேசஞ்சர், அவங்க என்ன பண்றாங்க, அந்த தங்கத்தை கொண்டு வந்து இந்த சபீர் அலி கடைக்கு பக்கத்துல ஒரு பாத்ரூம் இருக்குங்க, அந்த பாத்ரூம்ல கொண்டு போய் இந்த தங்கத்தை வச்சிடுறாங்க. வச்சுட்டு அவருக்கு தகவலை கொடுத்துடுறாரு. இந்த ஷபீர் அலி என்ன பண்றார், அவருடைய கடையில ஒரு 8 பேர் வேலைக்கு வச்சிருக்கார். அந்த 8 பேரும் பல்லாவரம் அந்த பக்கத்துல இருந்து இருக்காங்க, இங்க வேலைக்கு வராங்க. அந்த 8 பேருக்கும் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து இந்த தங்கத்தை வெளியில எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு இந்த 8 பேரும் என்ன பண்றாங்க, விஷயம் தெரிஞ்ச உடனே சபீர் அலி சொல்லுவாரு, இங்க போப்பா வந்துருத்துன்னு. இவங்க போயிட்டு அந்த பாத்ரூம்ல தங்கத்தை எடுத்து இவங்க ஆசன வாயில அதை அடக்கி வச்சுட்டு வெளியில கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி கொண்டு வரத்துக்கு அந்த சபீர் அலிக்கு இது வரைக்கும் 2.5 கோடி ரூபாய் அவர் கிடைச்சிருக்க பணம். இந்த ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, ஒத்த ஒருத்தருக்கும் 10 லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கு. இதை வந்து கஸ்டம்ஸ் அபிஷியல் கண்டுபிடிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க.
எப்படியும் ஒரு நாளைக்கு மாட்டுவாங்க எல்லாரும், அதே மாதிரி மாட்டின்னு இருக்க.
ஆமா சார், ஆமா சார்,
அப்புறம் சார், இந்த பார்லிமெண்ட்ல திமுக உள்ளிட்ட அந்த இண்டி கூட்டணி கட்சிகள் எல்லாம் நீட் தேர்வுக்காக பேசணும், விவாதம் பண்ணணும்னு பயங்கரமா போராடுறாங்க. ஆனா இங்க சட்டசபையில மணல் கொள்ளைய பத்தி விவாதம் நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கிறாங்க. ஏன் சார் இந்த ஐரணி?
அது ஏன் கேக்குறீங்க? இந்த நம்ம பாரதிய ஜனதா பார்ட்டி எம்எல்ஏ அவங்க திருமதி வானதி சீனிவாசன் அவங்க ஒரு பெரிய இஷ்யூவை ரைஸ் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டுல மணல் கொள்ளை எப்படி நடக்கிறது என்று செய்திகள் வந்திருக்கு. 4780 கோடி ரூபாய்க்கு அதிகமாக தமிழக மக்கள் அந்த வளம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள் மாநில டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இது சம்பந்தமா சட்டசபையில விவாதிக்கணும் அப்படின்னு வானதி அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அந்த இதை பத்தி பண்ணும்பொழுது தமிழகத்துல ஒரு புறம் அரசு வருமானத்திற்காக மதுக்கடைகளை நடத்துகிறது, மற்றொரு புறம் இயற்கை வளமான மணல் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக கொள்ளை நடந்துள்ளது. இதை பத்தி பேசணும் அப்படின்ட்டு இவங்க வானதி சீனிவாசன் இந்த சட்டசபையில கேட்டிருக்காங்க. மணல் விஷயத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமலாக்கத்துறை எடுக்கும் நடவடிக்கை தொடர்பாக தமிழக அரசு வெள்ளை அறிக்கை விட வேண்டும் அப்படின்னு வானதி சீனிவாசன் சொல்லிருக்காங்க.
அதுல வசமா மாட்டியிருக்காங்க. அது என்ன ஆக போறதுன்னு தெரியல என்ன சார்.
கண்டிப்பா சார், நாளாகும் வெளிச்சத்துக்கு வரும்
அப்புறம் இந்திய முறை மருத்துவத்துல சென்னை ஐஐடியோட இணைந்து புதிய தொழில்நுட்பம் என்னமோ பயன்படுத்த போறாங்களாமே, அது என்ன சார்?
சார். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இதை வந்து நம்ம ஹெல்த் மினிஸ்டர் சுப்பிரமணியம் பேட்டி கொடுத்திருக்கார். அவர் என்ன கொடுத்திருக்கார், இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை மானிய கோரிக்கை அதில் நடக்கும்பொழுது 110 அறிவிப்புகள் இந்த ஆண்டு செயலில் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து 3 அறிவிப்புகள் இன்னைக்கே சொல்றேன்னு சொல்லிட்டு 24 மணி நேரத்துல மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதுன்னு சொல்லிருக்கார். அதுல என்ன சொல்லிருக்கார், இந்திய முறை மருத்துவத்தில் அப்ளைடு மெக்கானிக்கல் மற்றும் பயோமெடிக்கல் பொறியியல் துறையின் வாயிலாக புதிய தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி சிகிச்சை மேற்கொள்ள சென்னை ஐஐடியுடன் இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை பரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. அதே போல ஆயுர்வேத அறிவியல் ஆராய்ச்சி மத்திய கவுன்சிலுடன் பரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது அப்படின்னு அவர் சொல்றாரு.
Very good. நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம்தான்.
ஆமா நான் அப்புறம் கொஞ்சம் நிறைய ஒரு 2-3 குறுஞ்செய்திகள் படித்தேன் சார். எனக்கு அதை பத்தி உங்ககிட்ட கேட்கணும் சார். நீங்க கொஞ்சம் எனக்கு அந்த குறுஞ்செய்திகள் பத்தி நீங்க சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த இவங்க வந்து national education policy, new education policy கொண்டு வந்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல இவங்க தனியா வந்து இவங்க எஜுகேஷன் பாலிசின்னு கொண்டு வராங்க. அதுல இவங்க என்ன சொல்லிருக்காங்க, 3, 5, 8ஆம் வகுப்புகளுக்கு பொது தேர்வு நோ அப்படின்னு மாநில கல்வித்துறை பரிந்துரைச்சிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன சார்?
இது ரொம்ப எதிர்பார்த்ததுதான். இவங்களுக்கு தான் எப்பவுமே மத்திய ஒன்றியனாலே அலர்ஜி. அவங்க புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த உடனே முதல்ல இல்ல இல்ல நாங்க தனியா வந்து பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதியரசர் முருகேசன் அப்படின்னு ஒருத்தர் குழுவை பரிந்துரைச்சாங்க. அவரோட பரிந்துரைகள்ல அநேகமா நம்ம எதிர்பார்த்ததுதான் இருக்கு. ஒண்ணு, இருமொழி கொள்கை. ரெண்டாவது, கல்விய மாநில பட்டியல்ல கொண்டு வரணும். மூணாவது முக்கியமானது நமக்கெல்லாம் தெரிஞ்சது, நீட் தேர்வு கூடாது.
ஆமா.
4, 3, 5, 8 வகுப்புகளுக்கு பொது தேர்வு கூடாது. அஞ்சாவது, அதாவது கல்லூரி சேர்க்கைக்கு இது வரைக்கும் +2 என்ட்ரன்ஸ் எல்லாம் ஒழிச்சிட்டாங்க. முன்னாடியே +2 மார்க்கை வச்சு தான் கொடுத்திருந்தாங்க. இனிமே +1 மார்க்கையும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பரிந்துரை செய்திருக்காங்க.
ஓ, சரி. ஓகே ஓகே சார், எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு சார். அதுவும் வந்து குறுஞ்செய்தியை பத்தி தான். அதாவது மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரசின் தாலிபான் கொடுங்கோல் ஆட்சியில் ஒவ்வொரு கிராமமும் சந்தோஷ் காலியாக மாறி வருகிறது அப்படின்னு ஒரு இது இருக்கு. அதை பத்தி உங்களுடைய ஷார்ட்டா சொல்லுங்க சார்.
ஏற்கனவே மக்கள் வந்து வெஸ்ட் பெங்கால்னு சொல்றதை விட வேஸ்ட் பெங்கால்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளவு அராஜகம் நடந்துட்டு இருக்காங்க. இப்பதான் எலெக்ஷன் போது பார்த்தோம் எந்த விதமான எவ்வளவு அராஜகம் நடந்ததுன்னு. புதுசா ஆமா, அதனாலதான் இப்ப இந்த திரிபுராவோட முதல்வர் மாணிக் ஷாஹா அவரே குற்றம் சாட்டி இருக்காரு.
கண்டிப்பா சார்.
இந்த திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சி வந்து தாலிபானை விட பயங்கரமான கொடுங்கோல் ஆட்சி. இப்ப சமீபத்துல ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு வைரல் ஆயின்னு இருக்கு. அதுல வடக்கு தினாய்பூர் மாவட்டம் அந்த இடத்துல தேஜமுல் அப்படின்னு ஒரு கொடூரன், டிஎம்சி கட்சியை சேர்ந்த ஒரு கொடூரன், அவன் வந்து ஒரு பெண்ணைய ஒரு கம்பால அடிக்கிறான். பப்ளிக் ஃபுல் அவ கதற கதற அடிக்கிறான். இது வந்து ஆமா, அதான் ரொம்ப டிஸ்டர்பிங் வீடியோ அது.
நான் கூட பார்த்தேன் சார், ஒரு அயன் ராடு மாதிரி இருக்கு சார்.
அவ புரண்டு புரண்டு அழுகிற, மாத்தி மாத்தி அடிக்கிறான் அவன்.
ஆமா ஆமா. Yes yes yes.
அது என்னடான்னு பார்த்தாக்க, இவன் பேரு தேஜமுல். அந்த பெண்ணை வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து வச்சு அந்த பொண்ணு வந்து திருமணத்தை மீறிய உறவு யாருடையோ இருந்திருக்கா போல இருக்கு. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, அதுக்காக இவன் வந்து பொது வெளியில வச்சு அடிக்கிறான்.
ஸோ இவர் நாட்டாம.
ஆமா, நாட்டாம. அதுக்கு அந்த அந்த ஊர் எம்எல்ஏ ஒருத்தன் ஹமீதுல் ரஹ்மான் அப்படின்னு இருக்கான், அவனும் டிஎம்சி காரன். அவன் வந்து சொல்லியிருக்கான், இது ஒண்ணும் தப்பு இல்லையே. அவன் என்ன சொல்றான்னா, எங்கள் முஸ்லீம் ராஷ்டிரத்தில் இது போன்ற நடத்தை கெட்ட பெண்களுக்கு இதுதான் சரியான தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஆனா இந்தியால ஷரியா இல்லையே.
என்ன கன்றாவி! அதான் சொல்றேன், இது இந்திய ஜனநாயகமா இல்ல முஸ்லிம் ராஷ்டிரமா?
சரி, ஓகே சார்.
யாருக்குமே தெரியல.
எனக்கு
என்ன கொடுமை பாருங்க இது.
கண்டிப்பா கண்டிப்பா சார். அந்த இன்னொரு ஒரு குறுஞ்செய்தி படித்தேன் சார். அதை பற்றி உங்களுடைய ஒரு வியூஸ் எனக்கு வேணும். அதாவது பொதுமக்கள் வசிக்கும் கண்டோன்மெண்ட் எனப்படும் சுமார் 13 இராணுவ பகுதிகள் அந்தந்த ஊராட்சிகளிடம் ஒப்படைக்கப்பட போறது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த எத்தனையோ தேவையில்லாத சட்டங்கள் மாறின மாதிரி இந்த கண்டோன்மெண்ட் சட்டமும், அதாவது ஒரு இராணுவ பகுதி இருந்தா அதை சுத்தி இருக்கிற பகுதியில உள்ளூர் மக்கள்லாம் தங்கி இருப்பாங்க. அந்த இடத்துக்கு பேரு கண்டோன்மெண்ட். அந்த இடத்தை பராமரிக்கிற செலவு அந்த இராணுவ அமைச்சகம் தான் பண்ணிட்டு இருந்தது வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து.
சரி,
அது தேவையில்லாத செலவு ராணுவத்துக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்த கண்டோன்மெண்ட் உங்களோட ராணுவ ஏரியாவை நீங்க வச்சுக்குங்க, மக்கள் வசிக்கிற பகுதியை வந்து அந்தந்த ஊராட்சிக்கு கொடுத்துருங்க, அவங்க வசூல் பண்ணிப்பாங்க, அவங்க வந்து அவங்களுக்கு வேணுங்கிற வசதி பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
இது மாதிரி 1.61 லட்சம் ஏக்கர் 13 கண்டோன்மெண்ட் மோடி அரசாங்கம் ஒன்னொன்னா அந்த ஊராட்சிகளுக்கு திருப்பி கொடுத்துட்டு இருக்கு. அதனால ராணுவ அமைச்சகத்தோட செலவு பெரும்பாலும் குறைஞ்சிருக்கு.
ஓ,
இது ரொம்ப நல்ல விஷயம் நடந்துட்டு இருக்கு.
நல்ல ஒரு விஷயம். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சரி சார்,
சார், இப்ப விரிவான செய்திகளுக்கு வருவோம்.
சரி.
முதல் கேள்வி, சென்னை உயர் நீதிமன்றம் அனுமதித்த பணிகளில் மட்டுமே நியமனங்கள் செய்ய முடியும், முறையற்ற சட்டவிரோத நியமங்களை அதிகாரிகளோ நீதிமன்றமோ செய்ய முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சட்டம் போட்டிருக்காமே, இது என்ன background sir?
Ah ah yes sir, yes sir. நான் சொல்றேன், அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்றேன் சார். என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துல விளவங்கோடு தாலுக்கால தேவிகோடு அப்படின்னு ஒரு கிராம வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்கு சார். அதுல குடிநீர் விநியோக உதவியாளர் உள்ளிட்ட சில போஸ்ட்ல சேவியர் என்பவர் உள்ளிட்டோரை தினக்கூலி அடிப்படையில் கான்ட்ராக்ட் இது மாதிரி டெம்பரரி இதுவா 1997 பஞ்சாயத்து தலைவர் உத்தரவு பிறப்பித்திருக்கார். பல ஆண்டுகளாக இதுல அவங்க பணியாற்றுறாங்க. அதனால எங்களுக்கு பர்மனன்ட் பண்ணணும் அப்படின்னு ஹைகோர்ட்ல வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க.
அப்ப என்ன பண்றாங்க, ஹைகோர்ட்டும் இவங்களை பணியை வந்து பர்மனன்ட் பண்ணுங்க ஜாப அப்படின்னு உத்தரவு கொடுத்திருந்தாங்க. ஆனால் அரசு தரப்புல இவர் என்ன பண்ணாங்க, கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஆர் நீலகண்டன் அப்படிங்கிறவர் ஆஜராகி பஞ்சாயத்து பணி விதிகளின்படி இந்த நியமனங்கள் நடக்கவில்லை, அனுமதிக்கப்படாத பயணிகளில் தினக்கூலி ஊழியர்களை பணிவரை அதாவது பர்மனன்ட் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிருக்கார். ஸோ இந்த மனுவை வந்து விசாரிச்சுட்டு இப்ப நீதிபதிங்க அவங்க வேற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் தேர்வு விதிகளை பின்பற்றியே பணியிடங்களில் நியமிக்க வேண்டும், அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களில் தான் நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும், முறையற்ற சட்டவிரோத நியமனங்களை அதிகாரிகளும் நீதிமன்றங்களும் வரன்முறை செய்ய முடியாது, பர்மனன்ட் பண்ண முடியாது, பொது வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், சட்டவிரோத முறையற்ற நியமனங்களை வரைமுறை செய்வதன் வாயிலாக தகுதியானவர்களின் அடிப்படை உரிமைகள் மீறப்படுவதை அனுமதிக்க முடியாது, சட்டவிரோத நியமனங்களை முறைப்படுத்துவதால் தகுதியான நபர்களின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படுகின்றன, பின்வாசல் நியமனங்கள் பேக்டோர் என்ட்ரி வேலையில்லாத லட்சக்கணக்கான இளைஞர்களை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இந்த வழக்கை பொறுத்தவரை தினக்கூலி அடிப்படையில் தண்ணீர் விநியோக உதவியாளரை பஞ்சாயத்து தலைவர் நியமித்திருக்கார்.
Very good.
அந்த காலகட்டத்தில் இந்த பஞ்சாயத்தில் இந்த பணிக்கு ஒப்புதல் அளிக்கப்படவில்லை. எனவே தனி நீதிபதியின் உத்தரவு, ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட், தனி நீதிபதியுடைய உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு
மக்களுக்கு இன்னமும் நீதிமன்றத்து மேல நம்பிக்கை இருக்குன்னு காட்டுது இது.
இருக்கு. ஓகே, எனக்கு வந்து உங்ககிட்ட ஒரு இதை பத்தி கேட்கணும் சார். அதாவது பழங்கால ஆங்கில ஆட்சியில் உருவாக்கப்பட்ட பழமையான கிரிமினல் சட்டங்கள் நீக்கப்பட்டு இன்னிலேருந்து 3 புதிய கிரிமினல் சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்குங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லுங்க.
அதாவது ஒரு பாம்பு போல ஒரு ஒரு உயிரினம் கூட அப்பப்ப சட்டையை உரிச்சுக்குது. அதாவது வளரும் போது மாற்றங்கள் தேவை.
சரி,
மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. இதுல இன்னும் ஆமா, ஆமா.
அருமையான அருமையான உதாரணம்.
இது இவங்க இன்னமும் அந்த வெள்ளைக்காரன் காலத்து இதையே தொங்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்லேவிஷ் மென்டாலிட்டி. இப்ப நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வரை நானேன்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் இப்ப மோடி அரசு பண்ணிருக்கு. இந்த காயலாங்கடைக்கு போக வேண்டிய பழைய சட்டங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசா 3 சட்டங்கள், அது வந்து டியூ ப்ராசஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி டிஸ்கஸ் பண்ணி ஜனாதிபதியோட பர்மிஷன் வாங்கி அரசிதழில் வெளியிட்டு இன்னையில இருந்து 1 ஜூலைல இருந்து அமலுக்கு வந்திருக்கு. நேற்று வரைக்கும்
ஒரே ஒரு இடையூறு, நான் இதையும் படிச்சிருக்கேன். அதாவது சுப்ரீம் கோர்ட் சந்திராசூட் தலைமை நீதிபதி இருக்காருல்ல, அவர் கூட 20 நாளைக்கு முன்னாடி இதை படிச்சு நானும் ரிவ்யூ பண்ணிருக்கேன், இதெல்லாம் இதுவா சரியா இருக்கு அப்படின்னு ஒப்பீனியன் கொடுத்திருக்கேன்.
ஆமா, அதுக்கு தான் நான் வரேன். இப்ப இவங்க இந்த 3 சட்டங்கள்ல வந்து பாரதிய நியாய சன்ஹிதா இந்திய நீதி சட்டம், பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இந்திய மக்கள் பாதுகாப்பு சட்டம், பாரதிய சாட்சிய அதிநியம் இந்திய சாட்சி சட்டம், இது 3 வந்திருக்கு. இதுல எவ்வளவு முக்கியமான தற்காலத்துக்கு ஏற்ற சட்டங்கள் புதுசா அமலுக்கு வந்திருக்கு. அதுல ஒரு சில இது நம்ம பார்க்கலாம். இப்ப பழைய சட்டத்துல தேச துரோகம் அப்படிங்கிற ஒரு குற்றம் மட்டும்தான் இருந்தது. இத இப்ப வந்து அதை நீக்கி அதோட சேர்த்து பிரிவினைவாதம், கிளர்ச்சி, இறையாண்மை எதிர்ப்பு, தேச ஒற்றுமைக்கு இடையூறு, இதையெல்லாம் சேர்த்து அதுக்கு உண்டான தண்டனை விவரங்கள் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, புகார்களை நேரடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போய் கொடுக்கணும்னு கிடையாது, மின்னஞ்சல் மூலமா கொடுக்கலாம்.
ஓ,
அதோட எஃப்ஐஆரும் மின்னஞ்சல் மூலமா அனுப்பணும். அதே மாதிரி சம்மன் கூட மின்னஞ்சல் மூலமா கொடுக்கலாம்.
ஓகே,
ஒருத்தரை கைது பண்ணினா அவரோட உறவினர்களுக்கு உடனடியா தகவல் தெரிவிக்கணும். அதே மாதிரி வீண் வாய்தாக்கள் ஒழிப்பு, சும்மா சும்மா வாய்தா இழுத்துட்டே இருக்கிறது, ஏற்கனவே கோடிக்கணக்கான வழக்குகள்லாம் தேங்கி இருக்கு.
சரி,
அதே மாதிரி 14 நாள்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், 2 மாசத்துல விசாரணை முடியணும், வீடியோ கான்பரன்ஸ் மூலமா வாக்குமூலம் வாங்கலாம், 60 நாளைக்குள்ள குற்றச்சாட்டு பதிவு பண்ணணும்.
என்னன்னு வாங்கலாம்,
இது முக்கியமானது, விசாரணை முடிஞ்சு 45 நாள்ல தீர்ப்பு வந்தாகணும். எவ்வளவு நல்ல விஷயங்கள் சார்.
தள்ளி வச்சுக்க முடியாது, சும்மா டெஃபர் பண்ண முடியாது.
ஆமா ஆமா ஆமா, எண்ட்லெஸ்ஸா அதை போஸ்ட்போன் பண்ண முடியாது. அதே மாதிரி சிறார்களை கூட்டு பலாத்காரம் செய்பவர்களுக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கலாம்.
முடியாது.
இந்த மாதிரி பல பல விஷயங்கள் வந்து அந்த புதிய சட்டத்துல இருக்கு.
சரி சரி,
ஆனா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இதுக்கு உடனே எதிர்ப்பு, நம்ம எதிர்கட்சிகள் எதிர்ப்பு.
எது
ஏற்கனவே இதுக்கு வந்து ஓமர் அப்துல்லா, ஸ்டாலின், மம்தா, அப்புறம் மும்பையில ஒரு ஹவுசிங் சொசைட்டி, அவங்களோட குற்றச்சாட்டு என்னன்னா, என்ன பேச்சுவார்த்தை இல்லாம நீங்களே அமல்படுத்திட்டீங்க.
நீங்க போயிட்டீங்க.
அதே நீங்க பண்ணல. ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரி இது ஆகஸ்ட் 2019 மோடி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இது விஷயமா கடிதம் எழுதி கருத்து கேட்டிருக்காங்க. அதுல 18 மாநிலங்கள் பதில் கொடுத்திருக்காங்க, 6 யூனியன் பிரதேசங்கள் பதில் கொடுத்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் நீதிகள், இப்ப சொன்னீங்கல்ல சிஜேஐ, அவரும் கொடுத்திருக்காரு. 16 உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க அறிவுரை கொடுத்திருக்காங்க.
அப்புறம் என்ன சார்?
22 சட்ட பல்கலைக்கழகங்கள் பதில் கொடுத்திருக்காங்க. 142 எம்பிக்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இவ்வளவும் பண்ணிட்டு தான் அந்த சட்டம் வந்திருக்கு. அதனால இவங்க குற்றச்சாட்டுல கொஞ்சம் கூட உண்மை இல்லை.
சும்மா எதையோ கிளப்பி விடுறாங்க.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தி மூலத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.